தியானிக்கும்படியாக கொடுக்கப்பட்டிருக்கிற சங்கீதம் சங்கீதம் எண்பத்தி ரெண்டு. இது ஆசாபின் சங்கீதம் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு தெரியும் ஆசாப் யார் என்று. ஒன்று நாளாகமம் பதினாறாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் போது தாவீது உடன்படிக்கை பெட்டியை இந்த தாவீது நகரத்தில் கொண்டு வந்து அந்த ஒரு கூடாரம் போட்டு அதில் வைக்கும்போது அந்த இடத்திலே ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படியாக லேவியர்களை அவர் ஏற்படுத்துகிறார். பாடு பாடல் பாடவும் இசைகளை வாசிக்கவும் தேவனை ஆராதனை செய்யவுமாக லேவிய கூ லேவியராகிய அந்த கூட்டத்தாரை ஏற்படுத்துகிறார். அவர்களுடைய தலைவன் தான் இந்த ஆசாப். அவரால் எழுதப்பட்ட சங்கீதம் இந்த சங்கீதம். இந்த சங்கீதத்தை நாம் பார்க்கும்போது முதல் வசனத்திலே தேவன் நல்ல ஒரு நீதி உள்ள தேவன், நல்ல ஒரு நியாயாதிபதி என்கிறதை அந்த வசனத்திலே நாம் வாசிக்க முடிகிறது. தேவ சபையிலே தேவன் எழுந்தருளி இருக்கிறார், தேவர்களின் நடுவிலே அவர் நியாயம் விசாரிக்கிறார். அப்போ தேவ சபையிலே தேவன் எழுந்தருளி இருக்கிறார் அப்படின்னா தேவ சபை என்கிறது தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் கூடி வருகிற அந்த ஸ்தலம். அந்த இடத்திலே நாம் கூடி தேவனை ஆராதிக்கும் பொழுது அந்த ஸ்தலத்திலே தேவன் எழுந்தருளுகிறார். தேவன் நம்முடைய மத்தியிலே வந்து அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார், அவர் மகிமைப்படுகிறார். பெரிய காரியங்களை, அற்புதங்கள், அதிசயங்களை அவர் செய்கிற தேவனாய் இருக்கிறார். அப்போ பழைய ஏற்பாட்டு காலங்களிலே நான் பார்க்கும்போது சீனாய் மலையிலே தேவன் எழுந்தருளினார், ஆசரிப்பு கூடாரத்திலே தேவன் எழுந்தருளினார், எருசலேம் தேவாலயத்திலே எழுந்தருளினார். எப்பொழுதெல்லாம் அவர்கள் ஆராதிக்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் தேவன் அவருடைய மத்தியிலே எழுந்தருளி இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இப்பொழுது கூட நாம் ஆராதிக்கும் பொழுது நாம் வீடுகளிலே, சபைகளிலே எப்பொழுதெல்லாம் தேவனை உயர்த்தி நாம் ஆராதிக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் தேவன் நம் மத்தியிலே எழுந்தருளி இருக்கிற தேவனாய் காணப்படுகிறார். அவர் சொல்லியிருக்கிறார் யோவான் பத்தாம் அதிகாரம், மத்தேயு பத் பதினெட்டாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தில், ரெண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். அவர் நம்முடைய மத்தியிலே எழுந்தருளி அவர் மகிமைப்படுகிற தேவனாய் காணப்படுகிறார். அவர் தேவர்களின் நடுவிலே நியாயம் விசாரிக்கிறார். அதாவது தேவர்கள் அப்படின்னு சொல்லும்போது பரலோகத்திலும் ஒரு நியாயம் விசாரிக்கிற தேவனாய் அவர் இருக்கிறார். தேவ தூதர்கள் மத்தியிலே இந்த உலகத்திலும் கூட அவர் நியாயம் விசாரிக்கிற தேவனாய் அவர் காணப்படுகிறார்.
யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது அந்த தேவர்கள் யார் என்று நாம் பார்க்கும்போது தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தேவர்கள் என்று அந்த இடத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்களாகிய நாம் தான் தேவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல இந்த வசனத்தை மேற்கோள் காட்டி அவர் அந்த இடத்துல அதை விவரித்து சொல்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அப்போ நமக்காக நியாயம் விசாரிக்கிற ஒரு தேவன் இந்த உலகத்திலே நமக்கு எதிராக அநீதிகள் இழைக்கப்படும் போது, அநியாயங்கள் நமக்கு நேரிடும் போது நமக்காக நியாயம் செய்கிற ஒரு தேவனாய் அவர் இருக்கிறார். அவர் நீதி உள்ள தேவன், நமக்கு நியாயம் செய்கிற ஒரு தேவன் அப்படின்ட்டு இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக நாம் பார்க்கும்போது அந்த ரெண்டாவது வசனம், ஐந்தாவது வசனம், ஏழாவது வசனம் இவைகளிலே நாம் பார்க்கும்போது ஒரு அநியாயமான ஒரு நியாயாதிபதி எப்படி இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வசனங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அநியாயமான ஒரு நீ நியாயாதிபதி, அதாவது எது வரைக்கும் நீங்கள் அநியாய தீர்ப்பு செய்து துன்மார்க்கருக்கு முகதாட்சணியம் பண்ணுவீர்கள். அந்த ஐந்தாவது வசனத்தில் அறியாமலும் உணராமலும் இருக்கிறார்கள், அந்தகாரத்திலே நடக்கிறார்கள், தேசத்தின் அஸ்திபாரங்கள் எல்லாம் அசைகிறது. ஏழாவது வசனம், ஆனாலும் நீங்கள் மனுஷரை போல செத்து லோக பிரபுக்களில் ஒருவனைப் போல விழுந்து போவீர்கள். அப்போ ஒரு அநீதி உள்ள ஒரு நியாயாதிபதி அவருடைய அவர் எப்படி அவர்கள் தீர்ப்பு செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அந்த துன்மார்க்கிற்கு முகதாட்சணியம் செய்கிறவர்களாய் காணப்படுகிறார்கள். இந்த நாட்களில கூட நம்ம அநேகம் செய்திகளிலே நாம் வாசிக்கிறோம். அந்த ஏழை ஜனங்கள், திக்கற்றவர்கள், அவர்களெல்லாம் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கடந்து போகும்போது அவர்களுக்கு நீதி கிடைக்காத காரணத்தினால் அவர்கள் ப அநேக அந்த கோர்ட்டு வாசல்லையே தீ குளிக்கிறது, இன்னும் நிறைய தன்னைத்தானே மாய்த்து கொள்கிற காரியங்கள் அநேகம் நடைபெறுகிறதை நாம் இந்த நாட்களிலே நாம் பார்க்கிறோம். அப்போ அநியாயமாக அவர்களுக்கு அந்த இடத்துல தீர்ப்பு கிடைக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ அந்த ஐந்தாவது வசனத்தில் பார்க்கும்போது அறியாமலும் உணராமலும் இருக்கிறார்கள். ஏன் அவங்க அறியாமலும் உணராமலும் இருக்கிறார்கள் அப்படின்னா அவங்க தேவனை அறியவில்லை, அவர்களுக்கு தேவ பயம் கிடையாது. அதனால அவங்களுக்கு அவங்க எப்படி இருக்கிறாங்களா, இருளிலே இருக்கிறாங்களா, அந்தகாரத்திலே நடக்கிறார்கள். அவங்க கொடுக்கிற அந்த அநியாயமான தீர்ப்பு நிமித்தம் தேசத்தின் அஸ்திபாரமே அசைகிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஆசாப் அழகாக எழுதியிருக்கிறார். அப்போ ஒரு தேசம் ஆசீர்வாதமான ஒரு தேசமாய், ஒரு சமாதானமுள்ள ஒரு தேசமாய் இருக்கணும் அப்படின்னா அந்த நியாயாதிபதிகள், நீதிபதிகள், தேசத்தை ஆளுகிற அதிகாரிகள் எல்லாருமே நீதி உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். அப்பதான் தேசம் ஆசீர்வதிக்கப்படும். அந்த ஏழாவது வசனத்தில், ஆனாலும் நீங்கள் மனுஷரை போல செத்து. ஆனா ஆண்டவர் எப்படி நம்மளை ஏற்படுத்தி இருக்கிறாராம், ஒவ்வொருத்தரையும் அவர்கள் அவர்களை தேவனுடைய பிள்ளைகளாக, தேவர்களாக ஆண்டவர் ஏற்படுத்தி வைக்கிறார். ஆனால் அவர்கள் செய்கிற அந்த அநீதி நிமித்தம் அந்த அவர்கள் லோக பிரபுக்களில் ஒருவரை போல விழுந்து போவார்கள். அதாவது உலகத்தின் அந்த ஆசை, உலக இச்சை, இந்த பண ஆசை, பொருளாசை, இப்படிப்பட்ட காரியங்கள் மீது அவர்கள் நாட்டம் கொள்கிறதுனால் அவர்கள் லோக பிரபுக்களில் ஒருவரை போல அவர்கள் விழுந்து போக போவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ரெண்டு நாளாகமத்தின் ரெண்டு நாளாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்களை நாம் வாசிக்கும் போது அங்கு யோசபாத் யூதாவின் அரணான பட்டணங்களாகிய ஒவ்வொரு பட்டணத்திலும் நியாயாதிபதிகளை வைக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆறாம் வசனம், அந்த நியாயாதிபதிகளை நோக்கி, நீங்கள் செய்கிற காரியத்தை குறித்து எச்சரிக்கையாய் இருங்கள். நீங்கள் மனுஷனுடைய கட்டளையினால் அல்ல, கர்த்தருடைய கட்டளையினால் நியாயம் விசாரிக்கிறீர்கள். நியாயம் விசாரிக்கிற விஷயத்திலே அவர் உங்களுடனே இருக்கிறார். ஆதலால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உங்களிடத்தில் இருக்க கடவுது. எச்சரிக்கையாய் இருந்து காரியத்தை நடத்துங்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்திலே அநியாயமும் முகதாட்சணியமும் இல்லை, பரிதானமும் அவரிடத்தில் செல்லாது என்றான். அப்போ யோசபாத் அந்த இடத்திலே நியாயாதிபதிகளை ஏற்படுத்தி வைத்து அவர்களுக்கு கொடுக்கிற ஒரு அட்வைஸ், அவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி தேவனுக்கு பயப்பட வேண்டும், தேவன் அவர்கள் நியாயம் விசாரிக்கும் போது தேவன் அவர்களோடு கூட இருக்கிறார், அந்த பயத்தோடு கூட அவர்கள் நியாயம் விசாரிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த இடத்திலே அவர்களுக்கு கட்டளையிடுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அதுதான் ஆண்டவர் விரும்புகிற ஒரு காரியம். நியாயாதிபதிகள், தேசத்தை ஆளுகிறவர்கள், அதிகாரிகள் எல்லாருமே நீதி உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும் என்றுதான் தேவன் விரும்புகிறார். அடுத்ததாக நாம் பார்க்கும்போது ஒரு நியாயம் செய்கிற நீதி உள்ள ஒரு நியாயாதிபதி எப்படி இருக்க வேண்டும் என்று தேவன் சொல்கிறார். மூன்றாவது வசனம் நாலாவது வசனத்தில், ஏழைக்கும் திக்கற்ற பிள்ளைக்கும் நியாயம் செய்து சிறுமைப்பட்டவனுக்கும் திக்கற்றவனுக்கும் நீதி செய்யுங்கள். பலவீனனையும் எளியவனையும் விடுவித்து துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவியுங்கள். அப்போ தேவனுடைய அந்த குணங்கள் எல்லாமே இந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. தேவன் எப்படி ஒரு ஏழைக்கு இறங்குகிற தேவனாய், சிறுமைப்பட்டவர்கள் திக்கற்றவர்களுக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறாரோ, அப்படி இந்த உலகத்திலே இருக்கிற ஒவ்வொரு நியாயாதிபதிகள், நீதிபதிகள், இன்னும் ஆளுகிறவர்கள் எல்லாருமே இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அப்போ நாமளும் ஏழை மக்களுக்கு நம்ம நம்ம வேலை செய்கிற இடத்துல நம்ம கீழே வேலை செய்கிறவங்க இருக்கலாம், நம்ம வீடுகளிலே கூட நம்ம நமக்காக நம்ம சிலரை நம்ம வேலைக்காக வச்சிருப்போம். இன்னும் நம்ம இருக்கிற பகுதியிலே ஏழை மக்கள், எளிய மக்கள் அவர்கள்லாம் இருப்பாங்க. இவர்களெல்லாம் பார்க்கும்போது அவர்களை நாம் ஏளனமாக நினைக்கக்கூடாது. அவர்களுக்கு ஏதாவது ஒரு காரியத்தில் அவர்களுக்கு ஏதாவது நம்ம செய்ய வேணும் அப்படின்னா அவர்களுக்கு நாம் நீதி செய்கிறவர்களாய் அவர்களை அவர்களுக்கு வேண்டிய காரியங்களை செய்து கொடுக்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். இந்த இடத்திலே சொல்லப்பட்டிருக்கிற இந்த குணாதிசயங்களை நாம் பெற்றுக்கொண்டவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். ஆறாவது வசனத்தில் நீங்கள் தேவர்கள் என்றும் நீங்கள் எல்லாரும் உன்னதமானவரின் மக்கள் என்றும் நான் சொல்லியிருந்தேன். அப்ப நம்மெல்லாம் யாரா? தேவர்கள், உன்னதமான அந்த தேவனுடைய பிள்ளைகளாய் நாம் காணப்படுகிறோம். அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஆண்டவர்கிட்ட இருக்கிற ஆண்டவருடைய குணாதிசயங்களை நாம் பெற்றுக்கொண்டு அந்த இரக்கமுள்ளவர்களாய் நீதி செய்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். அந்த எட்டாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது, தேவனே ஒரு செபத்தை இந்த இடத்துல ஆசா பேர் எடுக்கிறார். தேவனே எழுந்தருளும், பூமிக்கு நியாய தீர்ப்பு செய்யும், நீரே சகல ஜாதிகளையும் சுதந்திரமாக கொண்டிருப்பவர். இந்த பூமியில உள்ள எல்லா ஜாதிகளும், அதை எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் எந்த தேசத்தில் உள்ளவங்களா இருந்தாலும் சரி, அவங்களெல்லாம் யாரு? அவங்களெல்லாம் தேவனுடைய பிள்ளைகள். தேவன் தான் அவங்கள தேவன் தான் அவங்களெல்லாம் சிருஷ்டித்திருக்கிறார். அவர்களோட அவரோட பிள்ளைகள் தான் எல்லாருமே அவருடைய பிள்ளைகள். அப்போ எல்லாரும் எப்படி இருக்கணுமா? நீதி உள்ளவர்களா இருக்கணும். ஆனா இன்னைக்கு பூமியில நிறைய அநியாயங்கள் அநீதிகள் தான் நடந்து கொண்டிருக்கிறத நாம் பார்க்கிறோம். அப்போ அவர் ஜெபம் ஜெபிக்கிறார், தேவனே எழுந்தருளும், பூமிக்கு நியாய தீர்ப்பு செய்யும். நம்ம சங்கீதம் அறுபத்தெட்டு ஒன்றை நாம் வாசிக்கும் போது, தேவன் எழுந்தருளுவார், அப்பொழுது என்ன நடக்கும்? சத்துருக்கள் சிதறுண்டு அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள். அப்போ தேவன் தேசத்தில் எழுந்தருளும் போது எதிராய் நடக்கிற எல்லா காரியங்களையும் தேவன் முறியடிப்பார். நாம கூட ஜெபிக்கணும். எப்படி ஜெபிக்கணும் அப்படின்னா, தேவனே எங்களுடைய தேசத்திலே எழுந்தருளும், எங்கள் தேசத்திலே நீங்க எழுந்தருளும் போது ஜனங்களுக்கு நடக்கின்ற அந்த அநீதிகள் அநியாயங்கள் இவையெல்லாம் எல்லாமே இந்த தேசத்தை விட்டு மறைந்து போகும், எல்லாமே ஒழிந்து போகும். அதனால எங்க தேசத்துல நீங்க எழுந்தருளும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும்? ஜெபிக்கணும். நானும் நம்ம எப்படி ஜெபிக்கிறோம்? அநியாயம் செய்கிற அந்த அதிகாரிகள், அரசியல்வாதிகள், உங்களெல்லாம் பார்க்கும்போது நம்ம என்ன ஜெபிக்கிறோம்? இவங்க எங்களுக்கு வேண்டவே வேண்டாம், இவங்களை எடுத்துருங்க, இப்படியெல்லாம் நம்ம ஜெபிக்கிறோம். ஆனால் அது ஆண்டவருக்கு அது பிரியமில்லாத ஜெபம். நம்ம ஒரு புதுசாக ஒரு வார்த்தை நான் கேள்விப்பட்டேன், நாடு கடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அப்படியெல்லாம் நம்ம ஜெபிக்கிறது ஆண்டவரோட சித்தம் கிடையாது. ஆண்டவருடைய சித்தம் என்ன அப்படின்னா, நம்ம அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். ஜெபிக்கிறது எப்படி ஜெபிக்கணும்னா, ஆளுகிறவர்கள் மீது தேவனுடைய ஆளுகை வரணும். ஆளுகிறவர்கள் மீது தேவனுடைய ஆளுகை வரணும். அப்படின்னா அவங்களோட இருதயங்கள் என்ன ஆகும்? மாறும். அவங்களுக்கே தெரியாது. அவங்களுக்கே தெரியாம நம்ம நமக்கு நம்ம தேசத்துக்கு நன்மை செய்ய அவங்க ஆரம்பிப்பாங்க. அவங்க தீமை செய்யணும்னு தான் நினைப்பாங்க. ஆனா அவங்களுக்கே தெரியாம அவங்க என்ன பண்ணுவாங்க? நமக்கு நன்மை செய்கிறத நம்ம பார்க்க முடியும். அப்போ ரோமர் எழுதின ரோமருக்கு எழுதின நிருபத்துல நம்ம அந்த பதிமூன்றாம் அதிகாரத்தை நாம் பார்க்கும்போது அதுல அநேக காரியங்களை குறித்து, அதான் அதிகாரியானவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. முதல் வசனம், எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன், ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரம் இல்லை, உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நான்காவது வசனத்தில், உனக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு அவன் தேவ ஊழியக்காரனாய் இருக்கிறான். அதன் கடைசி பகுதியில் அவன் நீதியை செலுத்துகிற தேவ ஊழியக்காரனாய் இருக்கிறான். அப்போ ஒவ்வொரு அதிகாரிகளும் ஒவ்வொரு அரசியல் தலைவர்களையும் தேவன் நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறார் என்றால் எதற்காக அப்படின்னா, அவர்கள் நமக்கு ஊழியம் செய்கிற தேவ ஊழியர்களாக ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று நம்ம பார்க்க தேவையில்லை. ஆனா நம்ம அவங்களுக்காக நம்ம செபிக்கணும். தேவ ஆளுகை ஒவ்வொரு மீதும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம செபிக்கும் போது அவருடைய இருதயங்கள் மாறும். அவர்களுக்கு தெரியாமலே அவருடைய இருதயங்கள் மாறும். அவர்கள் நல்ல காரியங்களை செய்ய அவர்கள் அவர்களுடைய இருதயத்தை ஆண்டவர் மாற்றுவார். அவர்கள் செய்வார்கள் நல்ல நல்ல காரியங்கள், தேசத்திற்கு ஆசீர்வாதமான காரியங்கள், ஜனங்களுக்கு தேவையான காரியங்கள் எல்லாவற்றையும் அவர்களை அறியாமலேயே தேவன் அவர்களை ஆளும்போது அவர்களை கொண்டு தேவன் செய்வார். நீரே சகல ஜாதிகளையும் சுதந்திரமாக கொண்டிருப்ப. ஏன்னா ஆண்டவர் தான் எல்லா ஜாதிகளையும் சுதந்திரமாக அவருக்கு சொத்தாக வைத்திருக்கிறார். அதனால நம்ம செபிக்கும் போது இப்படியாக நாம் செபிக்கும்படியாக ஆண்டவர் விரும்புகிறார். அந்த கடைசியாக நாம் பார்க்கும்போது சங்கீதம் தொண்ணூத்தாறு பதிமூன்று, அவர் வருகிறார், அவர் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார், அவர் பூலோகத்தை நீதியோடும் ஜனங்களை சத்தியத்தோடும் நியாயம் தீர்ப்பார். அப்போ அது மாத்திரமல்ல, கடைசியாக ஒரு நியாய தீர்ப்பும் இருக்கிறது. அன்னைக்கு ஆண்டவர் ராஜாதி ராஜாவாய் இந்த பூமியிலே நியாயாதிபதியாய் அவர் வரப்போகிறார். அந்த நாளிலே அவர் பூமியை நியாயம் தீர்ப்பார், பூலோகத்தை நீதியோடு நியாயம் தீர்ப்பார், ஜனங்களை சத்தியத்தோடு நியாயம் தீர்ப்பார். ஏன்னா அவரு நீதி உள்ள நியாயாதிபதி. அதனால நாமளும் கூட இந்த உலகத்தில் வாழ்கிற நாட்களில் நீதி உள்ளவர்களாய் நியாயம் செய்கிறவர்களாய் ஜனங்களுக்கு ஆண்டவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருந்ததோ அதை போன்று நாமும் ஏழை எளிய ஜனங்களுக்கு இறங்கி அவர்களுக்கும் நியாயம் நீதியை செய்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.